சொல்லும் போது ஒரு முகத்தில் ஒரு மலர்ச்சி, பல்லு தெரியாட்டா கூட முகத்தில் ஒரு மலர்ச்சி தெரியுமா இல்லையா? அப்ப யாரை கண்டாலும் முகமலர்ச்சியை காட்டுவது என்ற ஒரு நாகரிகம் இந்த இருபதாம் நூற்றாண்டுல கூட தெரியல. இது கடவுள் மார்க்கமா இருக்கிறதுனால, அல்லாஹ்வுடைய மார்க்கமா இருக்கிறதுனால இதையெல்லாம் அல்லாஹ் கவனிக்கிறான். டேய், நீ எல்லாம் ஒருத்தனுக்கு மனுஷன்டா, எல்லாம் அண்ணன் தம்பிடா, எல்லாம் ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவங்கடான்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்? தெரிஞ்சவனா இருந்தா தெரியாதவனா இருந்தா என்ன மனுஷன் தானே, எல்லாருக்கும் சொல்லு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடுறாங்க. ரசூல் இன்னும் சொல்றாங்க, இது சாதாரண விஷயமா நீங்க நினைக்காதீங்க, இது எந்த அளவுக்கு உயர்ந்த ஒரு காரியம் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லி தருது என்று கேட்டா, லா ததுகுலூனல் ஜன்னத்த ஹத்தா தூமினு, இறைவனை நீங்கள் நம்பாமல் சொர்க்கம் செல்ல முடியாது. வலா தூமினு ஹத்தா தஹாபு, ஒருவரை ஒருவர் நேசிக்காமல், ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கணும், விரும்பணும், அப்படி விரும்பாமல் நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நம்பிக்கை கொள்ளலைன்னா சொர்க்கத்துக்கு போக முடியாது, ஒருத்தர் ஒருத்தர் அன்பு செலுத்தலைன்னா நம்பிக்கை கொண்டவர்களாக முடியாது. அப்ப நீங்க நம்பிக்கை உள்ளவர்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு செய்ய வேண்டிய முதல் வேலை என்ன? ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு செலுத்திக்கிறேன்னு அப்படிங்கிறாங்க. ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் அன்பு செலுத்துறேன்னா எப்படி அன்பு செலுத்துறது? பாக்குறாருலாம் பிரியாணி வாங்கி கொடுக்க முடியுமா? அன்பு செலுத்துறதுன்னா பாக்குற தேவையெல்லாம் பூர்த்தியாகி கொடுக்க முடியுமா? முடியாது தானே. அதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ அன்புனா வேற மாதிரி எடுத்துக்கிறாத, அதெல்லாம் சாத்தியம் இல்லாத அன்பு நான் சொல்லல. நான் சொல்ற அன்பு என்னன்னு கேட்டா, அவளா அதுல்லுக்கும், நான் உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்றாங்க, நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்டிப்பா அன்பு செலுத்தணும், அப்பதான் நீங்க மூமின், அப்பதான் நீங்க அல்லாஹ்வை நம்புனீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம பயங்கரமா சீரியஸா அன்பு உண்டவன பாரதூரமா நினைச்சுக்கிட்டு இன்னும் இவ்வளவு கஷ்டமா இருக்கு, எல்லாருமே அன்பு செலுத்த சொன்னா நம்ம தேருவோமா? வர்றவனுக்கெல்லாம் சாப்பாடு போட்டா நம்ம தேருவோமா? வர்றவனுக்கெல்லாம் டீ வாங்கி கொடுத்தா நம்ம சரியா வருமா நம்ம வாங்குற சம்பளத்துக்கு? அப்படிலாம் நமக்கு நினைப்பு வருமா இல்லையா? அதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவளா அதுல்லுக்குமலா செய்யின், நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லி தர்றேன், இதா ஃபால்துமூஹு, அதை நீங்க செஞ்சிட்டீங்கன்னா தஹாபப்தும், ஒருத்தரை ஒருத்தர் நேசிக்கிறீங்கன்னு அர்த்தமாயிரும். நீ வேற ஒண்ணும் செய்ய வேணாம், நான் ஒண்ணும் உங்களுக்கு நானே ஒரு குறுக்கு வழியை சொல்லி தர்றேன், அதை செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா ஒருத்தர் ஒருத்தர் மனித குலத்தை நேசிக்கிறீங்க. அது என்ன? அப்சு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில சலாம பரப்புங்க. யாரை கண்டாலும் சலாம் போய்கிட்டே இருக்கணும், சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும் போய்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி சலாமை வந்து என்ன செய்யணும்? அதிகம் அதிகம் நீங்கள் பரப்பினீர்கள் என்று சொன்னால் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்தினவங்கள ஆயிருவீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்தினவங்கள ஆனால் நீங்கள் இறை நம்பிக்கையாளர் ஆயிருவீங்க. இறை நம்பிக்கையாளராக நீங்க ஆனால் சொர்க்கத்துக்கு போயிருவீங்க. லிங்க் பண்றாங்க மூணு விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்னோட ஒன்னு தொடர்பு படுத்தி பேசுறாங்க. நீங்கள் ஈமான் கொள்ளாமல் சொர்க்கம் போக முடியாது, ஒருவரை ஒருவர் நேசிக்காமல் ஈமான் கொள்ள முடியாது, சலாமை பரப்பாமல் ஒருவர் ஒருவர் நேசிக்க முடியாது அப்படின்னு மூணையும் தொடர்பு படுத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விளக்கம் சஹீஹ் முஸ்லிம்ல.
எண்பத்தி ஒன்னாவது ஹதீஸில் இது பதிவாகி இருக்கிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த மார்க்கம் என்னன்னு கேட்டா சலாமை பரப்பணும். பரப்புறது சொன்னாலேயே தெரிஞ்சவன் தெரியாதவங்கிற கணக்கே கிடையாது. எல்லாத்தையும் கடந்து யாரை கண்டாலும் நம்ம சலாம் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அடுத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நம்ம ஒரு மனிதனுக்கு மனிதன் பாருங்க, இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த சலாம், அதாவது தெரிஞ்சவனுக்கு சொல்லு தெரியாதவனுக்கு சொல்லுன்ற ஒரு பல கலாச்சாரம் பரகிருச்சுன்னு சொன்னா மனிதனுக்கு மனிதன் சண்டை வரும்ல. ஒரு மனுஷனுக்கு மனுஷன் கண்டிப்பா சண்டை வருமா இல்லைங்க? அண்ணன் தம்பிக்கு வருமாங்க, அப்பனு பிள்ளைக்குமே வருமே. சண்டைங்கிறது ஏதோ சொத்து அந்த அவனுக்கு ரொம்ப கொடுத்தனா எனக்கு கொஞ்சமா கொடுத்துட்டான்னு சொல்லி பிள்ளைக்கு அப்பனுக்கு சண்டை வந்துடாதா? அப்ப அண்ணன் தம்பிக்கு வரும், பொண்டாட்டி புருஷனுக்கு வரும், தாய்க்கும் பிள்ளைக்கு வரும். அப்ப எல்லாருக்கும் மத்தியிலும் சண்டை வரும், நண்பர்களுக்கு மத்தியில வரும், அப்ப தொழில் பார்ட்னர்களுக்கு மத்தியில வரும். அப்ப அந்த மாதிரியான ஒரு கொள்கைக்கு உள்ளவங்க, ஒரு சங்கத்தில் உள்ளவங்க, ஒரு இயக்கத்தில் உள்ளவங்க எந்த வகையிலாவது அவங்களுக்குள்ள தொடர்பு இருந்தா பின்னாடி சண்டையும் வரும். இந்த சண்டை வந்த உடனே அப்படியே பேசாம இருப்பாங்க. யாரோ தகப்பனுக்கு மகனுக்கு வருஷ கணக்கில் பேச்சு இருக்காது, பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கும் வருஷ கணக்கில் பேச்சு இருக்காது, தாய்க்கும் பிள்ளைக்கும் வருஷ கணக்கில் பேச்சு இருக்காது, அண்ணன் தம்பிக்கு அப்படி, நண்பர்களுக்கு மத்தியில் அப்படி, பார்ட்னர் மத்தியில் அப்படி, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற காட்சி நம்ம என்ன செய்யறோம், உலகத்துல பாக்குறோம். ஆனாலும் ரெண்டு பேருமே நினைக்கிறான், எதுக்கு இந்த சண்டை? அந்த அந்த ஈகோ தடுக்குதே தவிர ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு சண்டையானவனே நம்ம ஏன் வாப்பாட்ட சண்டையா இருக்குன்னு சேர்ந்துருவோமே அவரும் நினைக்கிறார், பிள்ளை எப்படி சேர்றது, யாரு விட்டு கொடுக்கறது, அந்த ஆளு தப்பு, அவர் தான் தப்பு பண்ணிருக்காரு, வாப்பா தான் தப்பு பண்ணிருக்காரு, நான் எப்படி பேசுவேன், இவன் தானே அவர் செஞ்சிருக்கான், நான் எப்படி பேசுவேன், இப்படி ரெண்டு பேருமே நினைக்கிறாங்க. ரெண்டு பேரும் எதுக்கு நமக்குள்ள பஞ்சாயத்து அப்படின்னு நினைக்க சில பேர் இருக்கிறான், வீம்பு பிடிச்ச அவனை விட்டுருங்க, அவன் அவன் ஒரு நாள் வரமாட்டான். சில பேர் இந்த மாதிரி பிரிந்து விட்டால் கூட நம்ம சேர்ந்தா நல்லா இருக்குமே, நமக்கு ஏன் சண்டையா இருக்குன்னு அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப யாரு போய் பேசினாலும் அந்த ஈகோ பிரச்சனை பாதிக்கும். யாரு போய் பேசினாலும் அப்ப நம்ம தப்ப ஒத்துக்கிட்டது ஆயிருமே, போய் நம்ம போய் நம்ம போய் அவன்கிட்ட சண்டை நம்ம முந்தி ஆரம்பிச்சோம்னா என்ன அர்த்தம்? அப்ப சண்டைக்கு நம்ம தான் காரணம்னு அர்த்தமாயிரும், நம்ம மேல மிஸ்டேக் இருக்குன்னு அர்த்தம். அப்படித்தானே உலகம் விளங்கி வச்சிருக்குது. மிஸ்டேக் பண்ணவன் தான் போய் சேருவாண்டு, நானா தப்பு பண்ண அவன் தானே தப்பு பண்ண, அவனும் வந்து என்கிட்ட போய் சொல்லு, இப்படித்தான் நம்ம எல்லாரும் சொல்ற காட்சியை பாக்குறோம். இஸ்லாம் என்ன பண்ணு தெரியுமா? அதுக்கு இதை கருவியாக்குது. எதை? இந்த உலகத்துக்கெல்லாம் கற்றுத்தந்த நாகரிகத்தை பேசுறதுனால பஞ்சாயத்து, நீ ஒரு சலாம் சொல்லிட்டு போடா, சலாம் சொல்றதுக்குன்னா மார்க்கம் சொன்னிச்சு ஆயிரும்ல. நானும் ஈகோ விட்டு கொடுக்கலையே, நானும் என்னை விட்டு கொடுக்கல, நீ விட்டு கொடுக்கலப்பா, இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கல, அப்படி இஸ்லாத்து மேல பழிய போட்டு ரசூலுல்லாஹ் மேல பழிய போட்டுவிட்டு நம்ம என்ன செய்யணும், அஸ்ஸலாமு அலைக்கும் போயிட்டே இருக்க வேண்டியதான். ரெண்டு முதல் நாளைக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் ஒரு மாதிரியா சொல்லுவேன், ரெண்டாவது நாளைக்கு இப்படி லேசா வாயி ஒரு சிரிப்பு மலரும், மூணாவது நாளைக்கு என்ன சுகமா இருக்கீங்களான்னு சேர்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் சாப்பிட்டீங்களான்னு கேட்டுறியா இல்லையா? அப்ப இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் நீ ஆரம்பி ஒரு சண்டையை மாத்துறதா இருந்தா கூட ஏன் இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் நம்ம பரவலாக்கி விட்டோம். இஸ்லாம் என்னவாக்குதுன்னா தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாத்துக்கும் ஆக்கிரும் பொழுது அந்த கோணத்துல நம்ம சலான் சொன்னா, டேய் உன்ட்ட சமாதானத்துக்குலாம் சொல்ல ஈகோ விட்டுலாம் நாங்க சலான் சொல்லல, இஸ்லாம் சொல்லியிருக்கல, நான் யார் வந்தாலும் சொல்லுவேன்ல, அதுதான் உனக்கும் சொல்றேன் சொல்லிக்கலாம்ல. அப்படி உள் மனசுல சொல்லாட்டா கூட உள் மனசுல நமக்கு நாமளே ஆறுதல் படுத்தி கொண்டு சலாம் சொல்லிட முடியுமா இல்லையா? அப்ப சமாதானமாவதற்கு கூட இந்த முகமன் பரவலாக வேண்டும். தெரிஞ்சவருக்குத்தான் முகமன் அந்த வாழ்த்து என்பது பழகி விடுமையானால் சமாதானம் ஏற்படாது. தெரிஞ்சவர் தெரியாதவர் அனைவருக்கும் சொல்றோங்கிற ஒரு சித்தாந்தத்துக்கு நம்ம பழகிக்கிட்டோம்னு சொன்னா எந்த சண்டைக்காரனுமே சலாம் சொல்லிடலாம்ல. ஜென்ம பகை எதுக்கு வர்றான், தேடிக்கலாம் போக வேணாம், ரோட்ல எதுக்கு எதுக்கு பாத்துக்கிட்டீங்க. அப்ப நீங்க இஸ்லாம் சொல்லக்கூடிய நாகரிகத்தை பேன்றால தானே செய்வீங்க. சலாம் அலைக்கும், வேற ஒண்ணும் பேசவே தேவையில்லை. அவருக்கு கடமையாயிரும் பதில் சொல்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் என்ன ஆயிரும்? ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹம்சுன், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்யற கடமை அஞ்சு அல்லது ஏழு, இப்படி நிறைய சொல்றாங்க. அதுல ஒண்ணு என்ன, ரத்து சலாம், சலாமுக்கு மறுமொழி சொல்றது கடமை. எப்படி தொழுகை கடமையோ நோன்பு கடமையோ சலாம் சொல்லுவது சுன்னத்து வழிமுறை. சொன்ன சலாத்துக்கு பதில் சொல்றது என்னவாயிரும், கடமையாயிரும். இப்ப நம்ம அஸ்ஸலாமு அலைக்கும்னா உனக்கு முகமது அவனுக்கு வெறுப்பு இருந்தா கூட அம்மாடி இஸ்லாத்தின்படி நம்ம சொல்லி ஆகணுமே. சலாம் சொன்னா பதில் சொல்ற கடமை இல்ல, தொழுகை மாதிரி ஒரு கடமை இல்ல, அது நோன்பு மாதிரி ஒரு கடமை இல்ல, ஹஜ் மாதிரி ஒரு கடமையாச்சு, நம்ம பதில் சொல்லி ஆகணுமே. அந்த கடமைக்கு அவன் சொல்லி ஆகணும். இப்ப நாலு தடவை எப்படி செஞ்சா அப்புறம் ஏன் உனக்குள்ள சண்டை வருது? அப்ப சொல்ல சொல்ல குறுக்கு வழி சொன்னாங்கல்ல, நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்கிறது வழி சொல்லி தரட்டுமாண்டு, இதான் வழி. வழங்கி போச்சா? இப்ப இப்படி நாலு தடவை அஸ்ஸலாமு அலைக்கும்னா அப்புறம் ஏன் அவன்கிட்ட சண்டையா இருக்கிறீங்க? ஏதாவது தூக்கி வைக்கிறதுக்கு யாராவது சேர்த்து வைக்கிறதுக்கு ஆள் வரமாட்டான்னு ரெண்டு பேரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒருத்தன் புரோக்கர்லாம் வேண்டியதில்லை, நீனே சேர்ந்துக்கலாம். அதுல ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, லா யஹில்லு லிரஜுலின், எந்த ஒரு மனுஷனுக்கும் ஹலால் இல்லை, அனுமதி இல்லை. எதுக்கு அனுமதி இல்லை? ஐ யஹ்ஜுர அகாஹு ஃபௌக ஸலாஸ லயாலின், மூன்று நாட்களுக்கு மேல தன் சகோதரனை பகைத்து கொண்டு இருப்பது ஹலால் இல்லை. ஒரு ஆள்கிட்ட சண்டை போட்டோமா ஒரு நாளைக்கு சண்டை போடுறது ஹலால், ரெண்டு நாளைக்கு சண்டையா இருக்கிறது ஹலால், மூணு நாளைக்கு சண்டையா இருக்கிறது ஹலால், நாலாவது நாளைக்கு சண்டையா இருக்கிற ஹராம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவன் இன்னொரு சக மனிதனோட சண்டையா இருப்பது வந்து அதிகம் அதிகம் எவ்வளவு, மூணு நாளைக்கு இருக்கலாம். அது இருக்கு மனுஷன் பாதிக்கப்பட்டவனுக்கு எல்லாத்துக்குமே இஸ்லாம் மூணு நாள் தான் கெடு வைக்குது. ஒரு ஆள் மூத்தா போயிட்டா கூட அந்த சோகத்தை எவ்வளவு நாளைக்கு காட்டலாம்? ஒரு நாளைக்கு அழுவிக்கிட்டே உட்காந்துரு, இஸ்லாம் குற்றம் சொல்லாது. ரெண்டாவது நாளைக்கு அழுதுகிட்டே இரு, பிரச்சனை இல்லை. மூணாவது நாளைக்கு சாப்பிட முடியும் உட்காந்துட்டு இருக்கிறியா, குளிக்காம இருந்துட்டு போ. நாலாவது நாளைக்கு எந்திரிச்சு வெளியே போயிடணும். எல்லா வேலையும் வழக்கம் போல பார்க்கணும். உனக்கு அளவு எவ்வளவுதான். ஒரு மனிதன் நார்மல் ஆகுறதுக்கு இது போதும்னு இஸ்லாம் சொல்லுகிறது. கோபம் வரும்பா, சண்டையை போடக்கூடாதுன்னு சொன்னா சாத்தியப்படாது. மனிதன்கிற முறையில இந்த கோபத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். யார் ஒருத்தர் நம்மளை வந்து திட்டிவிட்டா நம்ம கோபம் வரும், நம்ம சொத்தை எடுத்துக்கிட்டா கோபம் வரும். அதெல்லாம் எந்த அளவுக்கு வச்சுக்கிறேன்னு, மூணு நாளைக்கு தான் வச்சுக்கிறேன்னு.
மூணாவது நாள் கழிஞ்சு போச்சுன்னு சொன்னா அப்புறமேல சண்டைன்னு வெறுக்க கூடாது, வெறுக்காம இருக்கணும். அப்ப லா யஹில்லு தீனுக்காக மட்டும் செய்யலாம். வரதட்சணை வாங்குறாரு, வட்டி வாங்குறாரு தகப்பனாரு, அவரோட நான் எந்த உறவு வச்சுக்கிற மாட்டேன், அல்லாவுக்காக வேண்டியது, அல்லாஹ் சத்தியத்துக்காக நேர்மைக்காக வேண்டி அது தனி சட்டம், அதுக்கு மூணு நாள் கிடையாது, அது காலாகாலத்துக்கு இருக்கிற விஷயம். இது வந்து சொந்த விஷயங்களுக்காக வேண்டி திட்டினா பேசினா அடிச்சான் கொண்டான், என்னை கல்யாணத்துக்கு கூப்பிடல, என் பேரை ரெண்டாவதா போட்டான், வரவேற்கிறதுல என் பேருக்கு போடல, இப்படிலாம் சண்டை போடுவாங்க. ஒண்ணும் இல்லாதவங்க சண்டை போடுவாங்க. குடும்பத்துல சண்டை என்ன வரேன், அந்த பொண்ணு பார்க்க வரும்போது என்னை கூப்பிடல, என்னை சொல்லாம பொண்ணு பார்த்துட்டாங்க, இப்படி ஒண்ணும் இல்லாததுக்கெல்லாம் என்ன செய்வான், சண்டை போடுவான். அப்ப இது எவ்வளவு நாளைக்கு நமக்கு அனுமதி இருக்கிறது? மூணு நாளைக்கு மேல கூடாது. அதான் கூடாதுன்னா என்ன விளங்கிக்கிற கூடாது நீங்க? மூணு நாள் ஆச்சு, அப்ப அதாவது நம்ம சொத்தை ஒருத்தர் எடுத்துக்கிட்டான், எடுத்த சொத்தை திருப்பி தர்ற வரைக்கும் அந்த கோபம் இருக்க தானே செய்யும். நம்ம சொத்தை ஒருத்தன் எடுத்துக்கிட்டான்னு சொன்னா மூணு நாள் ஆனோன்னா சொத்து போனா போயிட்டு வந்து நினைச்சிருவோமா நம்ம? பத்து லட்ச ரூபா சொத்தை அண்ணங்காரன் எடுத்துக்கிட்டாங்க, தம்பிக்காரன் தெருவில் விட்டுட்டான், இவனுக்கு என்னத்தான் தான் நீங்க ஆறுதல் சொன்னாலும் மூணு நாள் எப்படி நார்மல் ஆகுவான்? மூணு நாள்ல வந்து சொத்து திருப்பி கிடைக்கணுமே, திருப்பி கிடைக்கிற வரைக்கும் அவனுக்கு உள்ள இருக்கத்தானே செய்யும். அப்படி இஸ்லாம் சொல்லல, போனா பொண்ணு விட்டுட்டு போனா இஸ்லாம் சொல்லுது அதெல்லாம் ஃபைட் பண்ணிக்க. இது என்ன மேட்டர்னு கேட்டா, எல்தகியானி ரெண்டு பேரும் சந்திக்கிற நேரம் வந்தால்.